சாய்ராம் வணக்கம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் ஆஷாட நவராத்திரி இந்த 9 நாட்களும் எங்கள் வீட்டில் நான் எப்படி வழிபாடு செய்தேன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லைங்க, பல இடங்களில் வராகி அம்மனுக்கு சிறப்பான முறையில் அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள்லாம் நடந்திருக்கு, அலங்காரங்கள் நடந்திருக்கு. இது எல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. ஏன்னா உண்மையிலே மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்கணும். பல இடங்களில் நடந்த வராகி அம்மனுக்கு நடந்த பூஜை முறையை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. சரி, இது வந்து முதல் நாள் வியாழக்கிழமை என்று தான் ஆஷாட நவராத்திரி முதல் நாள் நமக்கு வந்து தொடங்குச்சு. அன்னைக்கு பிரசாதமாக கொண்டக்கடலை வந்து அவிச்சு வச்சுருந்தேன். சிவப்பரிசி புட்டு செய்து வச்சுருந்தேங்க. அன்று வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு எங்கள் வீட்டில் வந்து சிலை இல்லை, அம்மா வந்து படம் வடிவில் தான் இருக்கிறா. அதனால் படத்துக்கு நல்ல சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம், செவ்வரளி பூ போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு, அன்று வியாழக்கிழமைன்றதுனால மஞ்சள் அம்மனுக்கு அர்ச்சனை செய்வோம் அப்படின்னு அம்மனுடைய போற்றிகள், மூல மந்திரங்கள், வராகி மாலை இது எல்லாமே படித்து நான் வந்து மஞ்சளில் அர்ச்சனை செய்து முதல் நாள் வழிபாட்டு முறையை நல்லபடியாக முடிச்சிட்டேன். இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம காமாட்சி அம்மன் 16 வார விளக்கு பூஜையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. அன்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மூன்றாவது வாரம்ன்றதுனால 3 அகல் விளக்குகள் ஏற்றி அம்மாவையும் அழகாக பூஜையில் வந்து அமர்த்திட்டேன். ஏலக்காய் மாலை வந்து அழகாக குட்டியாக ரெடி பண்ணி நம்ம வந்து வராகிக்கு எனக்கு போட்டுடணும் அப்படின்னு சொல்லி அதுவுமே வந்து எடுத்து வச்சுருந்தேன். அன்றைக்கி பிரசாதமாக வெள்ளிக்கிழமைன்றதுனால சக்கரை பொங்கலும் வெண்பொங்கல் பானகம் இதை தான் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். 2 அம்மனுக்கும் சேற்றவாறு குங்குமத்தால் நான் வந்து அர்ச்சனை செய்திருந்தேன். வராகி அம்மனை வழிபாடு இதுதான் முதல் முறையாக நீங்கள் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேங்க. சரி, இரண்டாவது நாளை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். மூன்றாவது நாள் வந்து இந்த கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, அதை வறுத்துட்டு நல்லா வெல்லம் போட்டு கலந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். அப்புறம் வந்து மிளகு சாதம் செய்து வச்சுட்டு பானகம் வைத்து, அன்று சனிக்கிழமைன்றதுனால வந்து துளசி இருக்கு இல்லையா, அதை கொண்டு 108 போற்றிகள் படித்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து முடிச்சிட்டேன். நான்காவது நாள் அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமியும் கூட அன்னைக்கு. அதனால் மாதுளை முத்துக்கள் கொண்டு தயிர் சாதம் வந்து போட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த பன்னீர் திராட்சை இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் பிரசாதமாக வச்சுட்டு மாதுளை முத்துக்கள் கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்தேன். ரொம்பவே நிறைவாக இருந்ததுங்க. ஏன்னா ஒரு சிலர் சகோதரிகள் சொன்னாங்க, எங்களால் 9 வாரமும் செய்ய முடியல, அப்படி 9 நாட்களும் செய்ய முடியல அப்படின்னா இந்த பஞ்சமி திதி மட்டும் செய்யட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. திதி நேரம் எல்லாம் கரெக்டாக அவங்களுக்கு நான் ஷார்ட்லலாம் கொடுத்ததுனால ரொம்ப வசதியாக இருந்ததுங்க. நாங்கள் வந்து அந்த பஞ்சமி திதி அன்று நாங்கள் வழிபாடு செய்தோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து பிரசாதம் வந்து வேர்க்கடலை சட்னி பண்ணிவிட்டு சுட சுட இட்லி, பீட்ரூட்டில் வடை, அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து மருதாணி இலை கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஆஷாட நவராத்திரி அப்படின்னா நான் ரொம்ப ஆடம்பரமாலாம் பூஜை முறைகள் செய்ய மாட்டேன். ஆனால் என்னால் முடிஞ்சது என்னவோ அதை ரொம்ப அழகாக செய்யணும்னு நினைப்பேன். அதனால் ஒவ்வொரு பொருட்களை கொண்டு எனக்கு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப விரும்பி செய்வேன். செவ்வாய்க்கிழமை அன்று பார்த்திங்கன்னா வேப்பிலையால் அலங்காரம் பண்ணி அம்மாவுக்கு வந்து வேப்பிலையை கொண்டு நான் வந்து அர்ச்சனை செய்திருந்தேன். அன்றைக்கி வந்து ஸ்வீட்டு, பானகம், ஒரு சக்கரவள்ளி கிழங்கு வந்து அப்படியே அவிக்காமல் அப்படியே வந்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நான் வச்சுட்டேன். அதுக்கு மறுநாள் தான் அம்மா வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமே நிகழ்த்தினா. அன்றைக்கி வாங்கிட்டு வந்தார் என் கணவர். நான் 2 கிழங்கு வாங்கிட்டு வந்தாருங்க. ஒரு கிழங்கு வந்து முன்னால் அவிக்காமல் வச்சுட்டேன். இரண்டாவது நாள் கிழங்கு வந்து அவிச்சிட்டு நான் லட்டு செய்யணும் அப்படின்றத என்னோடய ஆசை. என் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணணும்னு போகிறேன். அப்போ தான் பார்க்குறேன் கவுளி அடிக்குது. அதாவது அம்மா கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பூஜை அறையை க்ளீன் பண்ணிவிட்டு வந்தேன். க்ளீன் பண்ணிவிட்டு வந்து நான் பார்க்கும்போது, அம்மா நீ வந்து போன வருஷம் எனக்கு அற்புதமான ஒரு காட்சி கொடுத்த, இந்த வருஷம் ஏம்மா எனக்கு எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டேன். அப்போ தான் நான் கிச்சனுக்கு வந்து பார்க்குறேன், இந்த மாதிரி அழகாக அந்த கிழங்குல அம்மனுடைய உருவம் பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த காது அமைப்பெல்லாம் பாருங்களேன். அதாவது நான் ரெண்டாக கட் பண்ணி அவிச்சிட்டேன். ஏன்னா இது வந்து எல்லா கிழங்குலையும் ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்குல அம்மா வந்து காட்சி கொடுத்தா அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்குமோ என்னமோன்னு நான் வந்து அவிச்சிட்டேன். அவிச்சதுக்கப்புறமாவும் பாருங்கள் அந்த முக அமைப்பு அவ்வளோ அம்சமாக இருந்தது. முல்லைப்பூ கொண்டு அழகாக அர்ச்சனை செய்து ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்றைக்கி 108 காயின் வந்து எப்போவுமே குபேரருக்கு, லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறதுக்கு வச்சுருப்பேன். அந்த காயின் கொண்டு அம்மாவுக்கு அர்ச்சனை செய்து முடிச்சிட்டேன். நிறைவு நாளாக 9வது நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிள்ளையார் இல்லாமல் இந்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணலை. அதனால் மனம் முருக வேண்டிக்கிட்டேன். அவரையும் மகாலட்சுமி தாயாரையும் கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ இந்த 4வது வாரம் காமாட்சி அம்மன் பூஜைன்றதுனால 4 அகல் விளக்குகளை அழகாக ஏற்றி வச்சுட்டு, கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதில் வடை செய்து வச்சுருந்தேன். வடை, அப்புறம் சக்கரை பொங்கல், பாயசம். இன்றைக்கி வந்து அக்ஷதை வந்து அக்ஷதையை கொண்டு தான் செய்ய போகிறேன். அதாவது பச்சை அரிசி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் மஞ்சள் போட்டு கலந்து இன்றைக்கி 3 தெய்வங்களை நினைக்கிறேன். அதாவது அம்மன், மகாலட்சுமி, நம்ம வாராகி, எல்லா தெய்வத்தோட நாமத்தையும் சொல்லி அழகாக அக்ஷதையை கொண்டு வந்து நான் நிறைவு பூஜை செய்திருந்தேன். மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு, அவ்வளோ ஒரு சந்தோஷம். பிள்ளையார்கிட்ட முதல் முறையாக நான் ஆரம்பிக்கிற அன்னைக்கு இந்த 9 நாட்களும் எந்த தடையில்லாமல் நான் வந்து செய்யணும் பிள்ளையாரப்பான்னு மனமுருக வேண்டிக்கிட்டேன். அது வரைக்கும் எனக்கு வந்து வீட்டு தூரமாக நாட்களும் கிடைக்கல. ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் மட்டும் எப்படிங்க எல்லா பூஜை முறையும் நீங்கள் செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து இந்த வீட்டு தூரமே வராதா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, நமக்கு வந்து என்ன சொல்கிறது, கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் எந்த பூஜை முறையுமே நம்ம எடுத்து செய்ய முடியும் இல்லையா. அப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு கூட நான் சொல்வேன். சரிம்மா, சரி இப்போ வந்து நாங்கள் 9வது நாள் அன்றைக்கி தான் கரெக்டாக ஒரு அம்மா வந்து வராகி அம்மனுக்கு கிராம்பு மாலை வந்து செய்து கொடுங்க சகோதரி அப்படின்னு சொல்லி நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க பேர் வந்து திருமகள். அவங்க சொன்னதன் பேரில் நம்ம நல்லம்பாக்கம் நம்ம வராகி அம்மனை பார்க்க போக போகிறோம். அதுக்காக வேண்டி பாருங்கள், 4 நாளுக்கு முன்னாடி வர வேண்டிய கொரியருங்க கரெக்டாக 9வது நாள் தான் வருது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, நான் இந்த ஆஷாட நவராத்திரி ஆரம்பித்து 3 தடவை எனக்கு அம்மாவை பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. கடைசியாக 9வது நாளும் வந்து எனக்கு போகிற பாக்கியம் கிடச்சிதும். கிராம்பு மாலை எடுத்துகிட்டு அதோட ஏலக்காய் மாலை 2 வரிசையில் 1.5 அடியில் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அந்த மாலையுமே அழகாக நம்ம பரிமளா சகோதரி ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த மாலை பரிமளா சகோதரி உற்சவ வராகி அம்மனுக்கு நான் தனியாக ரெடி பண்ணி தரேன் சிஸ்டர் அப்படின்னு அதுவுமே கொடுத்துருந்தாங்க. இது எல்லாம் எடுத்துக்கிட்டு முதல்ல நான் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வீட்லேயே பூஜை செய்திருந்தேன். அவங்க வந்து நல்லா வடிவாக அழகாக குடுமா அப்படின்னாங்க. வெத்தலை பாக்கு, பழம், வளையல் இது எல்லாம் அழகாக வச்சு கொண்டு போனேன். அம்மாவை பார்க்குறேன், அப்படியே மனமுருகி நின்றுட்டேன். என்ன சொல்கிறதுங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் அலங்காரம். சிவகுருநாதன் ஐயாவுக்கு பெரிய நன்றி சொல்லணும். உண்மையாக அவ்வளோ அழகாக எல்லா வேலைப்பாடுகளும் எவ்வளோ விஷயம் நடக்கும் தெரியுமாங்க அங்கே. அபிஷேகம்னா சும்மா கிடையாது, அவ்வளோ அழகான அலங்காரம், அபிஷேகம், ஆராதனை, வர பக்தர்களுக்கு வந்து அன்னதானம்னு இவ்வளோ வேலையும் திருப்பணி வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வேலைகளும் ஒரு பக்கம் எடுத்து ரொம்ப சீரோடு சிறப்போடு செய்து முடித்தார். ரொம்ப அருமையாக இருந்தது. அம்மனை எல்லாம் ரெடியாக இருக்காங்க. எனக்கு வந்து அம்மாவை வச்ச கண்ணு வாங்காமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் நம்ம சிவகுருநாதன் ஐயாவும் வந்திருந்தார். அவர் கையாலே வந்து இந்த மாதிரி ஒரு சகோதரியை ஒரு அம்மா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் கையில் கொடுத்துட்டேன். அது கொடுத்ததும் அழகாக வந்து உங்கள் கையாலே போடுங்கம்மா அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டார். வராகி அம்மனுக்கு கிராம்பு மாலை ரொம்ப விசேஷங்க. அதுவும் வந்து பாருங்கள், இந்த ஒரு குறை எனக்குள்ளே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு அம்மா கரெக்டாக ஆர்டர் போட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வராகி அம்மனுக்கு வந்து கிராம்பு மாலையை சாத்த போகிறோம். ஏலக்காய் மாலை இது வந்து நம்ம முருகருக்கு கொடுத்தோம். நம்ம வராகிக்கு வந்து கொடுக்க முடியலையே நினச்சிட்டே இருந்தது. அதுவும் அந்த ஆசையுமே நிறைவேறின மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரியிலே அம்மாவுக்கு வந்து இந்த மாலை போடுற ஒரு பாக்கியம் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். எந்த ஒரு வேண்டுதலுக்காக வேண்டி இந்த மாலையை செய்து கொடுக்க சொன்னாங்களோ அந்த திருமகள்ன்ற சகோதரிக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த மாலை எல்லாமே நம்மக்கிட்ட ரெடியாகி வந்தது தான். ஏலக்காய் மாலையாக இருக்கட்டும், கிராம்பு மாலையாக இருக்கட்டும், ரொம்ப அருமையாக சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க பரிமளா சகோதரி. விலையும் வந்து ரொம்ப வெளியிடங்களுக்கும் நம்மள்கிட்ட ரொம்பவே கம்மி தான். ஸோ வந்து ஒரு சகோதரிலாம் கேட்டுருந்தாங்க, இந்த மாதிரி கிராம்பு மாலை வந்து அம்மனுக்கு போடலாமா செய்யலாமான்னு. இங்கே பாருங்கள், போட்டதும் முகம் பாருங்களேன், எவ்வளோ அம்சமாக எவ்வளோ அழகு, அழகு தேவதையாக வந்து இருந்தது. எனக்கு வந்து சொடக்கு எடுக்காமல் இருக்க முடியல. திருஷ்டி சுற்றி போட்டுட்டு அம்மாவுக்கு, அப்புறம் உற்சவ அம்மாவுக்கு வந்து பரிமளா சகோதரி கொடுத்துருந்தாங்க இந்த ஏலக்காய் மாலை. இதை வந்து அம்மாவுக்கு போட்டு ஆராதனை செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுங்க. ஏன்னா மக்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் ஐயா ஆரம்பிப்பார். எனக்கு வீட்டில் வந்து இப்போ இதான் வடை பாயசம் செய்து அம்மாவை வந்து வழிபாடு செய்யணுமேன்றதுனால சரி இருந்தாலும் அம்மாவை வந்து பார்த்துட்டோம், கொஞ்ச நேரமாவது மூல மந்திரம் சொல்லி நம்ம வழிபாடு செய்துட்டு அம்மா கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஆஷாட நவராத்திரி இந்த 9 நாட்களில் எத்தனையோ பேரோட இல்லங்களை அம்மாவை வர வைத்து நல்லபடியாக பூஜை முறையை எடுத்து செய்திருக்காங்க. இந்த முறை முதல் முறையாக அம்மனை வந்து நான் கலசம் வைத்து தான் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து கலசம் வைத்து இந்த வழிபாட்டு முறையை ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருக்காகவும் பொதுவாகவே நானிலம் செழிக்கணும், விவசாயம் செழிக்கணும், அம்மா தாயே எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தரணுமா அப்படின்னு சொல்லி மனமுருக அம்மா கிட்டே வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அங்கேருந்து கிளம்புனேன். அம்மாவை விட்டு வர உண்மையாக மனசு இல்லை. ஆரத்தி பார்க்குறதுக்கு தான் நேரம் இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் சிவகுருநாதன் ஐயா வந்து எனக்கு பூஜை செய்துட்டு வீடியோலாம் கொடுத்துருந்தாரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். இவ்வளோ அழகான முறையில் நமக்கு இவ்வளோ உரிமை கொடுக்குறாரு பார்த்தீங்களா.
எல்லாமே நம்ம கிட்ட இருந்து நம்ம செய்ய முடியும். அம்மா கிட்ட போயிட்டு அழகாக ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நான் அங்கேருந்து கிளம்புனேன். சரி, இப்போ நாம் வந்து இப்போ பார்க்குற ஒரு வராகி அம்மன் எங்கே இருக்காங்கன்னு சொல்கிறேன் கேளுங்க. சிட்லப்பாக்கத்தில் அமைந்துள்ள சாந்தி துர்கை கோவிலுங்க. இந்த கோவிலை பற்றி நமக்கு சொன்னதெல்லாம் வந்து நான் அகிலாமா தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன். இங்கே மூலவராக வந்து பார்த்திங்கன்னா துர்கை அம்மன் தான் இருக்காங்க. வராகி அம்மன் சைடில் தான் வச்சுருக்குறாங்க. ஆனால் எவ்வளோ சின்ன உருவமாக இருந்தாலும் அம்மனுக்கு எவ்வளோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகான அலங்காரங்கள்ங்க. மூன்றாவது நாள் காய்கறி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதில் நல்லா கவனித்து பாருங்கள், அம்மனுடைய முகம் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக தெரியுது அப்படின்னு. அதை ஒரு அம்மாவுக்கு அழகாக இந்த முண்டகக்கண்ணி மாரியம்மன் மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அப்படி தான் இருந்துச்சு இல்லைங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரம். இப்போ நாம் வந்து தஞ்சை வராகிக்கு எந்த அளவுக்கு செய்வாங்களோ அதற்கு நிகராக பல இடங்களில் வராகி அம்மனை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய கோவில்களில் ரொம்ப அற்புதமான முறையில் யாகங்கள் வளர்க்கப்பட்டு ரொம்ப சிறப்பான முறையில் அலங்காரங்கள்லாம் நடந்தது. அம்மனுக்கு 10வது நாளாக பூவாலேயே ரொம்ப பூ பாவாடைன்னு சொல்லுவாங்களே அதன் மாதிரி அலங்காரம் செய்து 10வது நாள் நிறைவு நாள் அன்னைக்கு யாகம் வளர்க்கப்பட்டு ரொம்ப அற்புதமான முறையில் நடந்திருக்கு. இதெல்லாம் நம்ம நேரில் போய் பார்க்க முடியாது, இங்கேயாவது நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பதிவை நான் எடிட் பண்ணும்போது அந்த ஓமத்தில் ஒரு அற்புதம் நடந்தது. அதை நான் நோட் பண்ணேன், நீங்களும் கவனிங்களேன். இப்போது பொதுவாகவே அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பொருள் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா அம்பாள் வந்து அதிகமாக அதை எடுத்துப்பான்றது நமக்கு தெரியும். ஆனால் இப்போது அதை வந்து நம்ம நெருப்பில் வந்து அக்னியில் கொடுத்தோம் அப்படின்னா நேரடியாகவே அம்மாவுக்கு சமர்ப்பணமாகிற மாதிரி தான். அதனால தான் அக்னியில் வந்து பார்த்திங்கன்னா பழங்கள், பூக்கள், வஸ்திரம் இதெல்லாம் வந்து போடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடம் நோட் பண்ணிங்களா, அம்பாளுக்கு புடவை அவர் சாத்தினதும் தாலின்னு நினைக்கிறேன், தாலி அவர் வந்து அக்னியில் போடுறாரு. அப்போது ஒரு ஜுவாலை, அந்த தாலி போட்டதுக்கப்புறமா ஒரு ஜுவாலை வந்து மேலே எழும்பி போச்சு. அது கவனிச்சிங்களா? அம்பாள் வந்து நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அது மேலோங்கி போகிறத பார்க்கும்போது அப்படியே மனசே நெகிழ்ந்து போயிடுச்சு. அந்த ஒரு காட்சி வந்து வீடியோ பதிவின் போது எனக்கு கண்ணில் படவே உங்களுக்கும் நான் அதை காமிச்சிருக்கேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. அம்பாள் வந்து நாம் கொடுக்குறத எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன்ற மாதிரி அக்னி ரூபத்தில் வந்து அவள் எடுத்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இதெல்லாம் நம்ம நேரில் போய் பார்க்கலனாலும் ஒரு பதிவின் மூலிமா பார்க்குறது எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? இந்த திருக்கோவிலுக்கு போகிற வாய்ப்பு இருக்கிறவங்க கட்டாயம் போங்க. ஏன்னா இங்கே மூலவராக நம்ம யார் இருக்காங்க அப்படின்னா சாந்தி துர்கை இருக்காங்க. துர்கை அம்மன் பார்த்திங்கன்னா 6 அடி உயரம், அதாவது கீழே இருக்க பீடத்தோடு பார்த்திங்கன்னா 8 அடி உயரத்தில் நமக்கு அவ்வளோ ஒரு கம்பீரமான உருவத்தில் காட்சி கொடுக்குறா தாயார். பொதுவாகவே துர்கை அம்மன் வந்து பார்த்திங்கன்னா 2 அடியில் அந்த மாதிரி தான் எங்கேயுமே வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே மூலவர் சன்னிதானத்திலே துர்கை அம்மன் வந்து இந்த அளவுக்கு நமக்கு ஒரு கம்பீரமான ஒரு காட்சி கொடுக்கறது பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஒரே ஒரு முறை வந்து பட்டீஸ்வரம் போனப்போ அம்பாலை வந்து இதே போன்ற ஒரு 8 அடி உயரத்தில் பார்த்தது எனக்கு டக்குன்னு எனக்கு உடனே அம்பாலோடைய ஞாபகம் தான் வந்துச்சு. இப்போது இங்கே நமக்கு ஆடி மாதம் தொடங்க போகுது இல்லையா? ஆடி திருவிழாக்காக ரொம்ப விசேஷமாக வந்து இங்கே நடக்குமாங்க. அம்பாளுக்கு ஒவ்வொரு நாளும் சிறப்பான முறையில் அலங்காரங்கள் நடக்கும். கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருப்பா அம்பாளுடைய அலங்காரங்களை பார்க்கறதுக்கு. அதை தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சிட்லப்பாக்கத்தில் அமைந்துள்ள நம்ம சாந்தி துர்கை அம்மனை கட்டாயம் ஒரு முறை போய் பார்த்து அம்பாளையும் வாராகி தாயாரும் வழிபாடு செய்துட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். சரி, இப்போ அடுத்ததாக நம்ம பிள்ளையாரோட பின்னாடி முதுகுக்கு பின்னாடி வராகி அம்மன் இருக்காங்க. இந்த திருக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் கீழ பார்த்திபனூர் அருள்மிகு பட்டீஸ்வரநாதன் சிவன் கோவிலில் தான் இங்கே வந்து இவ்வளோ விசேஷமான வராகி அம்மன் இங்கே அமைஞ்சிருக்காங்கங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பிள்ளையாரோட முதுகுக்கு பின்னாடி வாராகி அம்மன் அப்படின்னு. இந்த திருக்கோவிலுக்கும் வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கட்டாயம் ஒரு முறை போயிட்டு வாங்க. திருக்கோவில்லையும் இப்போ வந்து திருப்பணி வேலைகள் நடந்துகிட்டு இருக்காங்க. ஒரு முறை போய் நம்ம ஈசனை பார்த்துட்டு வராகி அம்மனையும் பார்த்துட்டு கட்டாயம் வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த திருக்கோவிலை பற்றி நமக்கு சொன்னது யாருன்னா நம்ம இளவரசி அம்மா தான். அம்பாள் தான், அம்மா தான் இவ்வளோ அழகான அலங்காரங்களும் செய்திருந்தாங்க. அதோடவே ரேணுகா அப்படின்ற ஒரு அம்மாவும் வந்து ரொம்ப நிறைவு நாள் பூஜையாக வந்து ரொம்ப சிறப்பான முறையில் எடுத்து செய்திருக்காங்க. இவங்க 2 பேரோட கையில் தான் இந்த வராகி அம்மன் இவ்வளோ தத்ரூபமாக நமக்கு வந்து காட்சி கொடுக்குறா அப்படின்னு கூட சொல்லலாம். பேசும் தெய்வமாக வராகி பல இடங்களில் எல்லாருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். அப்படிதான் சென்னையில் ஒரு இடத்துல வந்து வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வகையில் வராகி அம்மன் கோவில் அமைந்திருக்கு. அந்த திருக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சைதாப்பேட்டையில் வழக்கு தீர்க்கும் வாராகி அப்படின்னு வள்ளியம்மன் திருக்கோவிலில் நம்ம வராகி அம்மன் சன்னிதானம் உண்டு. கட்டாயம் ஒரு முறை போய் பார்த்து வராகி அம்மனோட அருளை வந்து பெற்றுட்டு வாங்க. காக்கும் தெய்வமான கலியுகத்தின் நாயகி நம்ம வராகி அம்மனுடைய இந்த ஆஷாட நவராத்திரி அனைவருக்கும் எல்லா விதமான நலன்களையும் அம்பாள் வந்து வழங்கி அள்ளி அருள்வாள் அப்படின்ற நம்பிக்கை உண்டு. எல்லாருடைய இல்லங்களிலும் அருமையான பூஜை முறைகள் செய்திருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் வராகி அம்மன் நிச்சயமாக அருள் பாலித்து நீங்கள் வேண்டியதை வேண்டிய வண்ணமே தாயார் வந்து அருள் பாலிப்பாளுங்க. சென்ற வருடம் நான் வந்து ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தாலே அதை பார்த்துட்டே ஒரு அம்மா வந்து வராகி அம்மன் இவ்வளோ எளிமையானவளா, நம்ம என்ன கொடுத்தாலும் ஆசையோடு அழகாக வந்து அம்மா வந்து சாப்பிடுவாளா அப்படின்னு நினச்சி கூட இந்த வருடம் வந்து வழிபட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம் நம்ம வராகி அம்மன். கண்டிப்பாக எல்லாருடைய இல்லங்களையும் அம்பாளை வைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக நம்ம அனைவருக்கும் வந்து கிடைக்குங்க. இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் எல்லாருமே பாருங்கள். நம்ம எங்கேயுமே நேரில் போய் பார்க்க முடியாது. நம்ம வீடியோ பதிவு மூலம் பார்க்குறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் வாராகி.